Hello, I am Muthuraman. Thiruparankundram தர்காவுக்கு எதிராக போராட்டம் தொடங்குவது வந்து ஏன்? நீதிமன்றத்தில் அரசு சொன்னது வந்து என்ன வார்த்தைகள், என்ன விஷயம்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இந்த பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளாக இருந்தால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைக் தட்டி விட்ருங்க. Thiruparankundram மலையை சிக்கநாகூர் மலையாக மாற்ற முயலுவதாக கூறி போராட்டம் வந்து நடத்தி கிளம்பிய ஒரு இந்து அமைப்பு நிர்வாகிகள் கைது எப்படி செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் தான் நீதிமன்ற அனுமதியின் பேரில் போராட்டம் வந்து நடத்தப்பட்டுள்ளது. பாபர் மசூதி போன்ற சம்பவம் ஏற்படவிடக்கூடாது என்பதற்காக போராட்டத்துக்கு அனுமதி வந்து மறக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பில் எப்படின்னா கூறியுள்ளது. Thiruparankundram மலையில் முன்வைத்து சர்ச்சை தொடங்குவது வந்து எதுக்காண்டி? மதுரை மாவட்டம் Thiruparankundram த்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் எப்படி அமைந்துள்ளது. கோவிலின் மலையில் உச்சியில்தான் காசி விஸ்வநாதர் கோவிலும் வந்து அதன் மறுபுறத்தில் சுல்தான் சித்தநாதர் பாசுசா அவுலியா தர்கா எப்படின்னா உள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ராஜபாளையத்தை சேர்ந்த அபுதாது என்பவர் நேர்த்திக்கடன் செல்வதற்கான ஆடு மற்றும் இரண்டு சேவல்களை வந்து தர்காவுக்கு செல்ல எப்படின்னா வந்து உள்ளனர். ஆனால் மலைக்கு மேலே வந்து நீங்கள் இந்த இதை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுமதிக்கு வந்து முடியாது என கூறி அங்கிருந்த காவலர்கள் வந்து அவரை தடுத்து எப்படி நிறுத்தி உள்ளனர். காலங்காலமாக வந்து நேர்த்திக்கடன் வந்து கொடுப்பது வழக்கமாக எப்போனா உள்ளது. இப்போது தடுப்பது வந்து எதுக்காண்டி என கேள்வி வந்து அப்போவுள்ள முஸ்லிம்கள் வந்து கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக தான் மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சங்கீதா வந்து கேட்டபோது தர்கா நிர்வாகிகள் வந்து அவங்ககிட்ட வந்து எப்போ மனு எல்லாம் வந்து கொடுத்துள்ளனர். அப்போது அவர் வருவாய் கோட்டாட்சியர் நேரில் விசாரணை நடந்த உள்ளதாக தர்கா நிர்வாகியிடம் கூறியுள்ளனர். ஆய்வு நடத்திய வருவாய் கோட்டாட்சியர் இங்கு இந்துக்கள் வந்து அதிகமாக உள்ளதால் ஆடு கோழிகளை வந்து பலியிடக்கூடாது என கூறி தடையை வந்து விதிக்கதாக குறிப்பிட்டு உள்ளனர். தர்காவில் செயற்குழு உறுப்பினரான அல்தாப் என்பவர் இதனை அறிந்து கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு வக்பா வாரிய தலைவரான ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினரான நவஸ் கன்மி என்பவர் Thiruparankundram மலைக்கு எப்படின்னா சென்று உள்ளனர். அப்போது அவருடன் வந்தவர்கள் மலையின் வந்து படிக்கட்டில் அமர்ந்து அசைவ உணவு பிரியாணியை வந்து சாப்பிட்டதாக பாஜகக்கள் இந்து அமைப்புகளும் சரி கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக தான் Thiruparankundram த்தில் இந்து முன்னணி சார்பில் வேல் ஊர்வலம் வந்து நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் Thiruparankundram மலையை வந்து காக்க செவ்வாய்க்கிழமை அன்று பிப்ரவரி நாலாம் தேதி அன்று போராட்டம் வந்து நடத்த உள்ளதாக இந்து முன்னணி அமைப்புகள் எப்படின்னா தெரிவித்து வந்து உள்ளனர். ஆனால் போராட்டத்துக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி வந்து வழங்கவில்லை. போராட்டம் வந்து நடத்தினால் இரு தரப்புகளுக்கும் ஒரு அததரமான சூழல் வந்து உருவாகும் என கூறி மதுரையில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு தடை வந்து உத்தரவை மாவட்ட ஆட்சியர் வந்து பிறப்பித்து உள்ளனர். இந்த சம்பவத்தினால தான் கலவரம் எதாவது வந்து வந்துடும் சொல்லிட்டுங்க முன்கூட்டியே மதுரையில் வந்து இந்த கிராமத்து சரிங்களா Thiruparankundram த்தில் நூற்றி நாற்பத்தி நாலு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்படின்னா தடையெல்லாம் போட்டிருக்காங்க. இது தொடர்பாக தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் ஆர்ப்பாட்டத்தில் தென் மாவட்டங்களில் இருந்து பல்வேறு அமைப்புகளை வந்து சேர்ந்தவர்கள் கலந்து கொள்ள உள்ளதால் காவல்துறை வந்து அனுமதி வந்து மறுத்துவிட்டது. இந்து இஸ்லாமிய அமைப்புகளை வந்து சேர்ந்தவர்கள் Thiruparankundram மலையை குறித்து பல்வேறு கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பதிவேற்றுள்ள செய்தி எப்படின்னா வருகின்றார்கள். இதன் காரணமாக தான் இரு அமைப்பினர்கள் இடையிலான அசாதாரணமான சூழல் வந்து உருவாக வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் மற்றும் மாநகரில் வெளிநபர்கள் பிரவேசிக்காத வகையில் பிப்ரவரி மூணு மற்றும் நாலாம் தேதி இரவு பன்னெண்டு மணி வரை போராட்டம் மற்றும் கூட்டங்கள் மற்றும் தர்ணா போராட்டங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது என அந்த அறிக்கையில் வந்து கூறப்பட்டுள்ளது. அரசின் தடை உத்தரவை மீறி இந்து அமைப்பினர்கள் மதுரையை நோக்கி வந்து எப்படின்னு கொண்டிருந்ததால் அந்தந்த மாவட்டங்களில் அவர்களை கைது செய்யும் வேளையில் காவல்துறை வந்து இறங்கியுள்ளது. திருப்பூர்ல இருந்து இந்து முன்னணி மாநில தலைவர் காங்கிரஸ் வர சுப்பிரமணியம் வந்து கிளம்பிய போது அவரை போலீசார் வந்து தடுத்து நிறுத்தி கைது செஞ்சிருக்காங்க. அப்போது இந்து முன்னணி தொண்டர் ஒருவர் தீக்குளித்து முயற்சி செய்ததை போலீசார் வந்து தடுத்து எப்படின்னா நிறுத்தி உள்ளது. இது போல தான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருந்து மதுரைக்கு கிளம்ப முயற்சித்துள்ள பாஜக மூத்த தலைவர் அச்சு ராஜாவை வந்து போலீசார் தடுத்து எப்ப நிறுத்தி உள்ளது. அப்போது அவர் மதுரையில் மட்டும்தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை வந்து உத்தரவு வந்து போடப்பட்டுள்ளது, காரைக்குடியில் அப்படிப்பட்ட உத்தரவு வந்து உள்ளதா என கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். வாக்குவாதத்திலும் செய்து வந்து உள்ளனர். மதுரை ரயில் நிலையம், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம், ஆரப்பாளையம் பேருந்து நிலையம், மதுரை மற்றும் திண்டுக்கல் நெடுஞ்சாலை ஆகியவற்றை போலீசார் தீவிர ஒரு கண்காணிப்பு வந்து ஈடுபட்டுள்ளனர். Thiruparankundram ரயில் நிலையத்தில் வந்திறங்கிய விஸ்வ இந்து பாரிக்ஸ் நிர்வாகிகளும் போலீசார் வந்து கைது செய்து உள்ளனர். இது குறித்து தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களிடம் பேச என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரையில் ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இந்து முன்னணி வந்து திட்டமிட்டுள்ளது. ஆனால் மக்களை வந்து தூண்டுவதற்கு தற்காலிகமாக வந்து தடை உத்தரவு போடப்பட்டு என்று சொல்லியிருக்காரு. அரசின் தடை உத்தரவு ஒருபோறம் இருந்தாலும் கோவிலில் சாமி கும்பிடுவதற்கான சென்ற பக்தர்களை வந்து காவல்துறை வந்து தடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவை ரத்து செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் சுந்தர வடிவேல் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளனர். நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா அமர்வில் இந்த வழக்கை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று விசாரணை எப்படின்னா வந்துள்ளது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாபர் மசூதி பிரச்சனை போலவே இது வந்து உருவாகிவிடக் கூடாது எனவும் வரும் பதினொன்றாம் தேதி வரையிலான விழா காலம் என்பதால் போராட்டம் வந்து நடத்த அனுமதிப்பது எப்படின்னா கஷ்டம் வந்து என சொல்லி தெரிவித்து வந்து உள்ளனர். கால்நடைகளை வந்து பலியிட விவகாரத்தில் சம்பந்தப்பட்டு உள்ள நபர்கள் மீது நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டதா படலையா என நீதிபதிகள் வந்து கேள்வி வந்து எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக தான் ஒரு பதிமூணு வழக்குகளை வந்து பதிவு செய்ததாக கூறிய அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று ஆடு கோழிகளை வந்து பலியிட்டு சமைத்து பரிமாற முயன்றதாக இருநூறு பேர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது என கூறியுள்ளனர். இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்பே நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வேண்டும் என கூறி நீதிபதிகள் பழங்காத நத்தத்தில் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, அன்னைக்கு டேட்டு வந்து எத்தனைன்னா பிப்ரவரி நாலாம் தேதி அன்று ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வந்து வழங்கப்படுகிறது என கூறியுள்ளனர். மேலும் வெறுப்பை தூண்டும் வகையிலான முழுக்கங்களை எழுப்பக்கூடாது, ஒரே ஒரு மைக் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என ரூல்ஸ் எல்லாம் போட்டதை எப்படின்னா இந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி விதித்துள்ளனர். நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து பழங்க நத்தத்தில் திரண்டு இந்து அமைப்பினர் எப்படின்னா போராட்டம் வந்து நடத்தியுள்ளனர். இந்து முன்னணி அமைப்பினர்கள் காலங்காலமாக நடத்தி வரும் வழக்கத்தை மாற்ற முயற்சித்ததாக கூறி வந்து உள்ளனர். Thiruparankundram சித்தநாகர் அவுலியா தர்காவின் செயற்குழு உறுப்பினர் அப்தா என்பவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி தான் அவர் பேசும்போது, தர்கா இடமாற்றுமாறு கூறுகின்றார்கள், அதை எங்களால் வந்து நிறைவேற்ற வந்து முடியாது. நாங்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் தான், வேறு எங்கிருந்தும் எப்படின்னா வரவில்லை. பாஜக வந்து இந்து முன்னணி சரி பிரச்சனையை வந்து ஏற்படுத்துகிறது என்று கூறியுள்ளனர். கோவிலை சுற்றியுள்ள மக்கள் தங்களுக்கு ஆதரவாக வந்து உள்ளதாக கூறும் அல்தா என்பவர், காலங்காலமாக தர்கா எப்படி வந்து செயல்பட்டு வந்ததோ அதோ அப்படி தான் தொடர வேண்டும் என்று நினைக்கிறோம். மலையில் ஆர்டிஓ விசாரணை வந்து நடத்தியுள்ளனர். ஆடு கோழிகளை வந்து உரிக்கும் இடம், சமைக்கு செய்யும் வந்து இடம் ஆகியவற்றை அவர் வந்து பார்வையிட்டு வந்து உள்ளனர். ஆனால் ஆடுகளை பலியிடுவது அவர் வந்து தடை வந்து விதித்து உள்ளனர். கோவிலுக்கு வந்தும் சரி எங்களுக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது என்று சொல்லியிருக்காரு. Thiruparankundram மலையை வந்து சுற்றி சாலை வசதி உட்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உள்ளனர். அதை தீர்ப்பதற்கான எந்த விதமான முயற்சியும் வந்து மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் ஆடு கோழிகளை வந்து மையமாக வைத்து ஒரு பதட்டமான சூழலை வந்து ஏற்படுத்துகின்றார்கள் என கூறி வந்து உள்ளனர் அல்தாப் என்பவர். இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் சுமார் நான்கு ரிட் மனுக்கள் நிலுவையில் உள்ளதாக கூறியுள்ளனர். இதை பற்றி பேசியுள்ள பாஜக மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் என்பவர், சட்ட ரீதியான நடவடிக்கையை வந்து ஒருபுறம் நடத்தி அப்புறம் வருகிறது. சில இஸ்லாமிய அமைப்பினர்கள் தோளில் வந்து கிடாவை வந்து போட்டுக்கொண்டு மலையில் வந்து ஆடு வெட்டுவது தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், இந்துக்களின் உணர்வுகளை வந்து புண்படுத்துகின்றார் என்று சொல்லியிருக்காரு. ராமநாதபுரம் மாவட்ட எம்பி நவாஸ்கனி உடன் வந்தவர்கள் நடந்து கொண்ட விதம், எல்எஸ்டிஐ போராட்டம் இந்துக்களுக்கு எதிராக பேசியது என அவர்கள் தான் பிரச்சனையை வந்து ஏற்படுத்துகின்றார்கள். தர்காவை வந்து இடமாற்றம் செய்வது என்பது அரசு எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, அதை இடமாற்றம் செய்யுமாறு பாஜக வந்து கூறவில்லை என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் சீனிவாசன் வந்து கூறி வந்து உள்ளனர். கோவிலின் தலைமை வந்து பட்டராஜாவிடம் கேட்டபோது, இது கோவிலுக்கு வந்து சொந்தமான மலை என்பதில் மாற்று கருத்து வந்து இல்லை. இவ்வளவு காலம் சரிங்களாங்க, இத்தனை நாட்களாக வந்து பிரச்சனை எப்போ வந்தது கிடையாது. அங்கு ஆடும் சரி கோழிகளை கொண்டு சென்றதா எங்களுக்கு தெரியவில்லை என கூறியுள்ளனர். Thiruparankundram மலையை தொடர்பாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சென்னையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே sekarbabu ஊடகங்களுக்கு வந்து விளக்கம் ஒன்றை எப்ப அளித்துள்ளனர். அரசின் நிலைப்பாடு என்பது எல்லாருக்கும் எல்லாமே எப்படின்னா என்பது மட்டும்தான். அவரவராக விரும்பும் மத சடங்குகளும் சரி, முன்னோர்கள் எப்படியோ பின்பற்றி வந்தார்களோ அதோ நிலையை எப்படின்னா தொடர்ந்தால் அமைதியாக எப்படின்னா சூழல் தொடரும் என்று கூறியுள்ளனர். எந்த மதமாக எப்படின்னா இருந்தாலும் வழிபாட்டு நெறிமுறையில் அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் அரசின் ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இது பொதுவாக ஒரு பிரச்சனையாக வந்து மாட்டிவிட வேண்டாம் என கூறி சேகர்பாபு கூறியுள்ளனர். மதம், ஜாதி, இனங்களுக்கான அப்பாற்பட்ட அனைவருக்கும் மனிதர்கள் என்ற நிலையில் இதை வந்து அணுக வேண்டும். யாருக்கு வந்து சாதகமாக வந்து சூழ்நிலை வந்து ஊடகம் வந்து எடுத்து செல்ல வேண்டாம் என்று கூறியுள்ள சேகர்பாபு, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து இருப்பதால் மேலும் வந்து விரிவாக பேசுவது சரியானதாக வந்து இருக்காது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கோல்டு, அதான் கொஞ்சம் எப்படின்னா வார்த்தை குழி இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் பண்ண டிங்கி அமைக்கிறீங்க. அப்படியே நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.